தமிழ் இலக்கிய வடிவத்தை பொறுத்த வரைக்கும் அறிவியல் புனைக்கதைகள் அப்படின்றது ரொம்பவும் பின்தங்கிய நிலையிலே இருக்குது. எழுத்தாளர் சுஜாதா இந்த குறையை ஓரளவுக்கு தனியொருவராக பூர்த்தி செஞ்சாலும் அவருக்கு முன்னாடியும் பின்னாடியும் பெரிய வெற்றிடம் ஒன்று இருந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மை. இந்த நிலைமையில தான் எழுத்தாளர் ஜெயமோகன் அவர்களுடைய விசும்பு அப்படின்ற அறிவியல் புனைக்கதை தொகுப்பு முக்கியத்துவம் பெறுது. ஐந்தாவது மருந்து, இங்கே இங்கேயே, விசும்பு, பூர்ணம், பித்தம், உற்றுநோக்கும் பறவை, நம்பிக்கையாளன், நாக்கு, தமிழ் இலக்கிய வடிவங்கள் நேற்று இன்று நாளை ஒரு ஆய்வு ஆகிய 9 சிறுகதைகள் கொண்ட தொகுப்பு தான் இந்த விசும்பு. அறிவியல் புனைவு அப்படின்னாலே ஒரு ஐரோப்பிய மனநிலை தாக்கம் இல்லாமல் எழுதுறது அப்படிங்கிறது ஒரு சவாலான விஷயம். ஆனால் அந்த விஷயத்தை லெஃப்ட் ஹேண்டில் அசால்ட்டாக தள்ளி விட்டுட்டு முழுக்க முழுக்க இந்திய தன்மையோட குறிப்பாக ஆழமான அழுத்தமான கதைகளை உருவாக்கியிருப்பார் எழுத்தாளர் ஜெயமோகன் அவர்கள். இதில் ஐந்தாவது மருந்து அப்படின்ற சிறுகதை இப்போவும் இணையதளத்தில் ஒரு விவாதத்தை ஏற்படுத்தக்கூடிய தன்மை கொண்டது தான். குறிப்பாக இதில் உள்ள உற்றுநோக்கும் பறவை அப்படின்ற சிறுகதை நிச்சயமாக அதிர்ச்சியையும் ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தக்கூடிய த்ரில்லர் வகையை சேர்ந்தது. அது என்ன அப்படிங்கிறத வாசகர்கள் படித்து பார்த்து உணர்ந்துக்கலாம்.